வணக்கம். நாம் இந்த வீடியோவில் நெல் வயலில் வெங்காயத்தாள் அல்லது யானை தந்தம் போன்று குழல் வடிவில் நெல்லோட தூர்களே உருமாறி இருப்பதை பார்த்துருப்போம். அதுவும் இந்த சம்பா பருவத்தில் ரொம்ப அதிகமாக இருப்பதை நம்மால் காண முடிகிறது. இதற்கு என்ன காரணம், அதற்கான சொல்யூஷன் என்ன, அதை நாம் எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நெல்லோட தோர்கள் வெள்ளித்தண்டு போன்று மாறி வளர்ச்சி குன்றி காணப்படுவது, இலை சுருண்டு காணப்படுறது, வெங்காயத்தாள்கள் உருவாகுது. இதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஆணைக்கொம்பன் அப்படிங்கிற ஒரு ஈ வகையை சேர்ந்த பூச்சி தான். இந்த ஆணைக்கொம்பன் ஈ பாதிப்பு போன வருடத்தை விட இந்த வருடம் அதிகமாகவே இருக்குது. அதுவும் இந்த சௌபாக்கியா போன்ற ஹைப்ரிட் ரகங்களில் இருக்கிறத நம்மளால் காண முடியுது. இதனுடைய தாக்குதல் பார்த்திங்கன்னா நாற்றிலிருந்து நடவு வயலில் பூக்கும் பருவம் வரையே இருக்கும். எனவே தான் ஆணைக்கொம்பன் ஈ பாதிக்கப்பட்ட வயல்களில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி 40%லேருந்து 50% வரைக்கும் மகசூல் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா அதை தாக்கப்பட்ட தூர்கள் பார்த்திங்கன்னா வெங்காயத்தாள் மாரி ஆறிடுறதால அதில் கதிர் வராது. அதனால் பாதிப்புகள் வந்து மிக மோசமாக இருக்கும். பொதுவாக இந்த ஆணைக்கொம்பன் ஈயோட வளர்ச்சி நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை, புழு, கூட்டுப்புழு, முதிர்ந்த பூச்சி அப்படின்னு 4 வளர்ச்சி நிலைகளை கொண்டது. இதில் முட்டை பார்த்திங்கன்னா நீள் உருளை வடிவத்தில் நீண்டு இருக்கும். இளஞ்சிவப்பு, வெள்ளை சிவப்பு இரண்டு நிறங்களில் வந்து முட்டைகளை இடும். இது பார்த்திங்கன்னா முட்டைகள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த இலையோட மேற்பரப்பு அப்படி இல்லைன்னா இது நீரின் மேலே வந்து இட்டு வச்சுருக்கும். இந்த பெண் பூச்சி பார்த்திங்கன்னா ஒரே சமயத்தில் 100 முதல் 300 முட்டைகள் வரை இடும். இந்த முட்டைகள் பார்த்திங்கன்னா 3 to 4 நாளில் பொரிந்து புழுவாக வெளிவரும். இந்த புழுக்கள் பார்த்திங்கன்னா 15லேருந்து 20 நாட்கள் வரை உயிர் வாழும். இந்த புழு 1 மில்லிமீட்டர் நீளத்துடன் முன்பகுதி கூர்மையாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இலையுறையின் கீழ் ஊர்ந்து சென்று வளரும் மொட்டுக்கள் நுழையும். அதாவது அந்த தூர் இருக்குல்லே சின்ன சின்ன இது, அதில் போய் நுழைஞ்சிரும். ஆக்சுவலி உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த முதிர்ந்த பூச்சி அந்த கொசு கடிக்கிறதால இந்த பாதிப்பு வெங்காயத்தாள் வெள்ளித்தண்டு போன்ற வர்றதுக்கு அது கிடையாது, இந்த புழு தான். இந்த புழு பார்த்திங்கன்னா சிஸ்டோஜன் அப்படின்ற ஒரு கெமிக்கலை வந்து சுரந்து கடிக்கிறதன் மூலம் சுரக்கிறதால அந்த வேதிப்பொருள் தான் அந்த தூரை வந்து குழல் போன்று மாட்டிக்கிடுது. சரிங்களா? அப்போது நாம் இதிலிருந்து என்ன நினைவில் வச்சுக்கணும்னா முட்டை புழுவாக இருக்கிறது அப்போவே நம்ம கட்டுப்படுறது மிக முக்கியம். ஏன்னா அந்த புழு தான் வந்து அந்த பாதிப்பை ஏற்படுத்துது. அதனால் அப்போ புழுவிலிருந்து பார்த்திங்கன்னா கூட்டுப்புழு ஒரு 15லேருந்து 20 நாளில் கூட்டுப்புழுவாக மாறிடும். நாளுக்கு அப்புறம் அந்த புழு கூட்டுப்புழுவாக மாறிடும். இந்த புழு கூட்டுப்புழு பார்த்திங்கன்னா 3 to 5 நாள் வரைக்கும் இருக்கும். அதாவது அதுக்கு சாதகமான சூழ்நிலைன்னு பார்த்திங்கன்னா இதனுடைய அட்டாக்கே பார்த்திங்கன்னா வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுறது, விட்டு விட்டு மழை தூர்றது, காற்றில் ஈரப்பதம் அதிகமாக வரதான் இதுக்கு சாதகமான சூழ்நிலை. இந்த மாதிரி நிலைகள் தான். அதனால தான் இந்த மழைக்காலங்கள் சம்பா பருவத்தில் அதிகமாக பயிரில் வந்து பாதிப்பு அதிகமாக இருக்கும். அப்போது அதுக்கு சாதகமான சூழ்நிலை அமையும் போது அட்டாக் அதிகமாக இருக்கும். சாதகம் இல்லாத சூழ்நிலையில் அது என்ன பண்ணும் அப்படின்னா பூமிக்கு அடியில் இருக்கும். அதாவது அதுக்கான சாதகமான சூழ்நிலை வரும் வரை பூமிக்கு அடியில் கூட்டுப்புழுவாகவே காத்துட்ருக்கும். அது வரப்போ எப்போ வந்து சாதகமான சூழ்நிலை உருவாகுதோ அப்போ அது வெளியே வந்துடும். இதனால தான் விவசாய வல்லுநர்கள் எல்லோருமே கோடை உழவு ரொம்ப அவசியம், கோடை உழவு உழுவதன் மூலம் இந்த கூட்டுப்புழுவை கட்டுப்படுத்தலாம் அப்படின்றதால அறிவுறுத்துகிறாங்க. இந்த கூட்டுப்புழுவிலிருந்து வெளிவந்த முதிர்ந்த பூச்சிகள் 10 முதல் 15 நாள் வரை உயிர் வாழும். இதில் ஆண் பெண் ஆணைகொம்பன் ஈ எப்படி நம்ம அடையாளம் காணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண் ஆணைகொம்பன் ஈ பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறத்தில் இருக்கும். பெண் ஆணைகொம்பன் ஈ பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலந்த பழுப்பு நிறத்தில் இருக்கும். இந்த நாலும் தான் இந்த ஆணைக்கொம்பன் ஈயோட வளர்ச்சி நிலைகள். இந்த ஆணைக்கொம்பன் ஈ வராமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆணைக்கொம்பன் ஈக்கு எதிர்ப்பு சக்தி கொண்ட ரகங்களை வந்து நடணும். எதிர்ப்பு சக்தி கொண்ட ரகங்கள்னு பார்த்தீங்கன்னா MDU, அதாவது மதுரை 3, ADT 39, ADT 48, Sakthi, Vikram, Pavithra, Panchami மற்றும் உமா போன்ற ரகங்களை நடுவதன் மூலம் முன்னெச்சரிக்கையாக இருக்கலாம். அதே போல் நடவு நடுவதற்கு முன் அடியுரமாக வேப்பம் புண்ணாக்கு அடியுரமாக இடுவதை வழக்கமாக கொள்ள வேண்டும். இந்த ஆணைக்கொம்பன் ஈக்கில் முட்டையிடக்கூடிய ஆணைக்கொம்பன் ஈக்கில் முதல்ல விளக்கு பொறி, இரவு நேர விளக்கு பொறிகளை பயன்படுத்தி அழிக்கலாம். ஏன்னா விளக்கு இரவு நேரம் எரிவதன் மூலம் விளக்கு நோக்கி வரும் பூச்சிகள் அங்கே இருக்கிற தண்ணியில் விழுந்து செத்துரும். அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப நிலைகளிலே, அதாவது நாற்றங்கால் இல்லை நடவயலில் 10லிருந்து 15 நாளில் ஃபிப்ரோனில், தயாமெத்தெக்சம், குளோரிபைரிபாஸ் இதில் ஏதாவது ஒன்று குரணைகளை வந்து இடலாம். பாதிப்பு தீவிர நிலையை அடையும் போது கார்போசல்ஃபான் 25 EC ஏக்கருக்கு 400 ml என்ற விதத்திலும், ஃபிப்ரோனில் 5 SC 500 ml ஏக்கருக்கு என்ற விதத்திலும், குளோரிபைரிபாஸ் 20 EC ஏக்கருக்கு 500 ml என்ற விதத்திலும், தயாமெத்தெக்சம் 100 கிராம் என்ற விதத்திலும் இவற்றில் ஏதாவது ஒன்றை தெளிப்பதன் மூலம் கட்டுப்படுத்தலாம். இன்னமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபிப்ரோனில் இருக்கு இல்லையா, அது 1/2 லிட்டரு ப்ளஸ் தயாமெத்தெக்சம் 100 கிராம், இது ரெண்டும் சேர்ந்து கொடுப்பதன் மூலம் ஒரு சிறந்த கட்டுப்பாடு கொடுக்கும். அப்படி இல்லைன்னா குளோரிபைரிபாஸ் ப்ளஸ் தயாமெத்தெக்சம் இந்த காம்போவில் கொடுக்கறது மூலியமும் ஒரு இன்னும் சிறந்த கட்டுப்பாடு கிடைக்கும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் விழிப்புணர்வு பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.